கில்லி vs படையப்பா அதிக வசூல் செய்த படம் எது? உண்மையான பாக்ஸ் ஆஃபீஸில் விவரம் என்னன்னு இப்போ பார்க்கலாமா? ரீ ரிலீஸ் படங்களுக்கு தற்போது ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. கடந்த ஆண்டு ரீ ரிலீஸ் ஆனது தளபதி விஜயின் கில்லி திரைப்படம் மாபெரும் வசூல் செய்து சாதனை படைத்தது. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ரஜினிகாந்தின் படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆகி வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. விரைவில் கில்லி ரீ ரிலீஸ் வசூலை விட படையப்பா அதிக வசூல் செய்து சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கில்லி அண்ட் படையப்பா இதை பற்றி சொல்லணும்னா, இந்த நிலையில் படையப்பா மற்றும் கில்லி ஆகிய இரண்டு திரைப்படங்களில் வசூல் குறித்து ஒப்பிட ரசிகர்கள் மத்தியில் நடந்து வருகிறது. ஒரு தரப்பில் 1999ஆம் ஆண்டு வெளிவந்த படையப்பா வசூல்தான் அதிகம் என்றும், மற்றொரு தரப்பில் 2004ஆம் ஆண்டு வெளிவந்த கில்லி படத்தின் வசூல்தான் அதிகம் என்று கூறப்படுகிறது. உண்மையான வசூல் விவரம் என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். இப்படி ஒரு சூழல் இருக்க இந்த இரண்டு திரைப்படங்கள் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 1999ஆம் ஆண்டு வெளிவந்த படையப்பா தமிழ்நாட்டில் ரூபாய் 29 கோடியும் உலகளவில் ரூபாய் 60 கோடியும் வசூல் செய்தது. 2004ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ரூபாய் 25 கோடியும் உலக அளவில் 37.5 கோடியும் வசூல் செய்தது. இதுவே இந்த இரு திரைப்படங்களில் உண்மையான வசூல் விவரம் என கூறப்படுகிறது.